நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு சின்ன குட்டி புறா நம்ம பார்க்குறோம். அந்த குட்டி புறா வந்து ஸ்கூட்டி வண்டி மேலே ரொம்ப சோகமாக அமர்ந்திருக்கு. அதை கூர்மையாக நம்ம வாட்ச் பண்ணையில் அந்த குட்டி புறாவுக்கு ரொம்ப ஏதோ காயம் பட்டிருக்கு போல் தெரியுது. கண் பகுதி, மூக்கு பகுதி ரொம்ப கொதறி இருக்காங்க. அது பெரிய பறவை எதுவும் சண்டை போட்டு இதை கொத்தி இருக்கா, இல்லை என்ன ஏது எதுவும் மின்சாரம் எதுவும் தாக்கியிருக்கா ஒன்றும் தெரியல. இருந்தாலும் அதுக்கு ரொம்ப கண் பகுதி பாதிக்கப்பட்டனால இந்த புறா கண்ணை சரியாக திறக்க முடியல. பாவம், வாயில்லா ஜீவன் சரியாக பறக்க முடியல, ரொம்ப சோகமாக அமர்ந்திருக்கு. பொதுவாக நம்ம பறவைகள் வந்து ஜாலியாக மரத்துக்கு மரம் தாவி பறந்து இந்த மாதிரி ஜாலியாக இருக்கிறப்ப பார்க்குறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அது ரொம்ப அழகாக இருக்குது. இதுபோல் நம்ம காயம்பட்டு சோகமாக அமர்ந்திருக்க பறவையை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப வேதனையாக தான் இருக்கிறது. பாவம், என்ன செய்கிறது? சில சமயங்கள் வந்து சில விசமிகள் கூட கல்லை விட்டு எரிஞ்சிடறாங்க இது போன்ற பறவைகளை பார்த்து. பாவம், அது தாக்கப்பட்டு அது ரொம்ப சிரமப்படுது. தயவு செஞ்சு இந்த மாதிரி பறவைகளை துன்புறுத்தாதீங்க. பாவம், அது வாயில்லா ஜீவன். பறவைகள் நமக்கு ரொம்ப உதவி தான் பண்ணுது. அதுகளுக்கு நம்ம வந்து ரொம்ப எதுவும் இடைஞ்சல் செய்யக்கூடாது. முடிஞ்ச வரை உதவி பண்ணுங்க, பறவைகளை காப்பாற்றுங்க. வெயில் காலத்தில் பறவைகளுக்கு குடிக்க தண்ணி வைங்க. பாவம், அதுக்கு சில நேரம் தண்ணி கிடைக்காம ரொம்ப சிரமப்படும். முடிஞ்ச வரை அதுக்கு சாப்பிட்றதுக்கு தானியங்கள் எதுவும் வைங்க. நன்றி, வணக்கம்.